இது என்னன்னா நம்ம வெப்ட் சென்சார்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கோட்டஞ்சி இலை வருதுங்களா, அந்த கோணு கோன் மூலிமா வர நூல், அந்த நூல் வந்து இது மூலிமா ஆக்ஷன் கொடுக்கும். இது சென்சார் வந்து நம்ம சென்சார் மூலிமா லைன் கொடுக்கணும். இது பன்னெண்டு வோல்ட் மூலிமா யூஸ் பண்ணலாம். இப்போ அது நூல் கொஞ்சம் சல்லானுச்சாவோ ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்டாப் ஆனுச்சாவோ அது உடனே தறியை நிறுத்தி விட்டுரும். அது அந்த ஃபார்வர்ட் சென்சார் மூலிமா லைன் கொடுக்கணும். இது வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோட்டஞ்சி ரகம் ஓட்டி விட்றவங்க எல்லாத்துக்கும். நம்ம சேனல் நிறைய பேர் ச சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். கோட்டஞ்சி ரகத்தை நீங்கள் ஓட்டி விடும்போது இந்த மே அந்த ச ச அதே ஜம்மில் வர சல்லான இலையோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நீட்டாக ஓடும். இது மூலிமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கோட்டஞ்சி ஓட்டுறதுக்கு ரொம்பவும் பெனிஃபிட் அதிகம். நூல் சல்லாக ஆகும் போதும் இல்லை இந்த எக்ஸ்ட்ரா நம்ம கம்பிலாம் போட்டு ஸ்ப்ரிங்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் மடி மூலிமா. இப்போ அதெல்லாம் இல்லாமல் இது டேரெக்டாக கொடுக்கலாம். உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக நல்லா நீட்டாக ஓடும். கோட்டஞ்சி ரகத்துக்கு ரொம்பவும் பெஸ்ட்டு. கோட்டஞ்சிக்கு மட்டும் தான் இது அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு இந்த இலை சல்லு இருக்கிற கம்ப்ளைண்ட்டே வரும். இப்போ மாற்றி தூக்கலை இழுத்துட்டு போயிடும். அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் இது நீட்டாக வச்சுக்கும். அதனால் இது எல்லோரும் பயன்படுத்துங்க, யூஸ் பண்ணுங்கள்.